நான் அம்பத்தூர் தொகுதியிலேருந்து வரேன். நான் டாக்டர் ஜெகதா. நான் தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய மெம்பரா இருக்கேன் இங்க.
இன்னைக்கு தவெகவுடைய சிறப்பு பொதுக்குழு நடக்கிறது. ஸோ என்ன மாதிரியான நிகழ்வுகள் இன்னைக்கு நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? இது நடந்தா நல்லா இருக்கும்.
ஆஹ் நம்ம தவெகவுடைய ஒரு உறுப்பினர்கள் வந்து எல்லாரும் சேர்ந்து இப்போ தமிழகத்தினுடைய சார்பா நம்மளுடைய மெடிக்கல் சம்பந்தப்பட்ட மெடிக்கல் விங்குன்றதுனால I think the purpose of this meeting வந்து என்னென்ன type of a camp awareness கொண்டு வரலாம், இது எத்தனை பேர் பப்ளிக் எவ்வளவு ரீச் ஆகும், ஆஹ் வேற என்ன மென்டல் ஹெல்த் எப்படிலாம் ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், இதை பத்தி ஃபோக்கஸ் பண்றதுக்காக இருக்கும். ஸோ டாக்டர்ஸ்ன்றவங்க வெறும் உயிரை காக்கக்கூடிய டாக்டர்ஸ் மட்டும் கிடையாது. We do lot of innovative things. So preventive is also method of you know creating awareness for the public. So அதனால இந்த பர்பஸ், இந்த மீட்டிங்கோடைய பர்பஸ் வந்து creating the healthiness of the people and as well as how to create the healthy Tamil Nadu, அதுக்கான மீட்டிங்கா இருக்கலாம்ன்றது என்னுடைய நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ்.
தவெகவில் வந்து இந்த அணிகள் இருபத்தெட்டு அணிகள் இருக்கு. அதில் ஒரு அணி வந்து மருத்துவர் அணி. இப்போ இந்த இருபத்தெட்டு அணிகள்ல சரியான ஆஹ், ஒரு நிர்வாகிகள் நியமிக்கல அப்படின்ற மாதிரி இருக்கு. மருத்துவர் அணியில குறிப்பா சொல்லணும்னா எந்த அளவுக்கு இருக்கு நிய-
அப்படி சொல்ல முடியாது. மருத்துவர் அணிக்கும் தனியா ஒரு குழு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குழுவுல ஆல்மோஸ்ட் இப்போதைக்கு வந்து ஒரு எயிட்டீன் மெம்பர்ஸ் கிட்ட செலக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாவே இந்த டாக்டர்ஸ் ரெப்ரசென்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதுல எம்பிபிஎஸ், பிடிஎஸ்ன்ற மாதிரி எல்லா லெவல் ஆஃப் ஆயுர்வேதா, சித்தா டாக்டர்ஸும் இதுல பார்ட்டிசிபேஷன்ஸ்ல இருக்காங்க. ஹோமியோபதி மட்டும் க- அந்த மாதிரி செலக்டிவா மட்டும் இல்ல. ஸோ மக்களுக்கு எந்த லெவலுக்கு இது வந்து அவேர்னஸ் கொடுக்கலாம், ப்ரிவென்டிவ் கொண்டு வரலாம். ஏன்னா நிறைய திட்டங்கள் தீட்டுறது மட்டும் பத்தாது. ஸோ அதுல வந்து பப்ளிக் எந்த லெவலுக்கு ஹெல்த்தியா இருக்காங்கன்றத பாக்குறதுக்காக தான் இந்த கூட்டம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி நிர்வாகிகள் எதுவும் செலக்ட் பண்ணாமலாம் இல்ல. There is a group and it is already active and they started doing lot of innovative things and also camps for the public.
So இப்போ குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா, இப்போ இந்த கரூர் போன்ற நிகழ்வுகளில் வந்து மருத்துவர் ஆஹ், அவருடைய பங்கு பெருமளவில் இருந்திருக்கும். குறிப்பாக இப்போ அந்த கரூர் நிகழ்வு நடந்த அன்னைக்கு மருத்துவர் அணிகளை சார்பில் மருத்துவர்கள் அதிகமாக இருந்திருந்தாலும் ஒரு முதலுதவி பண்ண வேண்டிய இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா அந்த இறப்புகளுடைய அந்த விகிதம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்
அந்த இடத்துல நடந்த வி- நிக- நிகழ்வுக்கு வந்து முதல்ல நாங்க வந்து தவெக சார்பா நிறையவே வந்து மக்களுக்காக, பொதுமக்களுக்காக நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த நிமிட- நிமிடங்கள்ல டாக்டர்ஸ்க்கு மட்டும் அந்த கூட்டம் கிடையாது. நிறைய ப்ரிவென்டிவ் மெத்தடாலஜி அவங்க ஸ்டார்ட் பண்ணி இருந்தாலுமே அந்த சமயங்கள தவெக டாக்டர்ஸ்ன்றதை மட்டும் நம்ம இனிவேட்டிவா எடுக்கல. எல்லாரும் மனிதநேயத்தோட எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும்னு தான் உதவி பண்ணாங்க. அதுல டாக்டர்ஸோ தொண்டர்களோ இல்ல நான் உறுப்பினரா இருக்கணும் அந்த மாதிரி டிஃபரன்சியேஷனே கிடையாது. எல்லாருமே அந்த சமயத்துல எப்படி ஒரு உயிரை காக்கலான்றதுக்காக தான் போராடினாங்க. அதுல நிறைய விஷயங்களும் பண்ணாங்க. சோ அதுல நீங்க டாக்டர்ஸ் மட்டும் பண்ணலன்றதை நம்ம சொல்ல முடியாது. Because ஒவ்வொருத்தருடைய ரெஸ்பான்சிபிலிட்டியும் அங்க வேற மாதிரி இருந்தது. அங்க டாக்டரா இருந்தது வந்து கவர்மெண்ட்டுடைய டாக்டர்ஸ்க்கு மட்டும் தான். Because அங்க rushing for the people that to save the லைஃப்ன்ற கண்டிஷன்ல நான் டாக்டர் நான் பண்ண முடியும்னா அதுக்கேற்ற ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்மளுடைய தவெகவுடைய டாக்டர்ஸ்க்கு அங்க இல்ல. So we have to rush to the hospital to save the life. அந்த சினாரியோல நம்ம கொண்டு போனது.
இனி வரும்.